நல்லாவே இருந்துச்சு நாங்க பஸ் இருந்தோமே அந்த டிரைவர் பேரு திருமுருகன் கண்டக்டர் பேரு கார்த்திகேயன் நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு அப்படைய இந்த மூட்டையை தூக்குனாரு அவர் பேரு கூட முருகேஷ் ஆமா இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு முருகே கொடுத்தது மூட்டையை முருகன் கொடுத்தாரு அது எப்படி என்ன கேட்டா அங்க கேள்ற எப்படிங்க எங்க அம்மா கச்சேரி பண்ணும்போது முன்னால இருக்கும் அது இல்லங்க முன்னால இருக்கிற பக்தர்கள் எங்க அம்மாவுக்கு வெள்ளி பாத்திரம் பித்தள பாத்திரம் தங்க பாத்திரம் எல்லாம் அன்பளிப்பா கொடுப்பாங்க அதுதான் இது அப்ப முருகா பரட்டுமா நல்லது பண்டிதா பரட்டுமா வரட்டுங்களா போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அவங்க போய் ரொம்ப நேரம் பாத்தியாடா ஒரே பொண்ணுக்காக அந்த அம்மா எவ்வளவு சேர்த்து வச்சிருக்காங்கன்னு நானும் தான் உனக்கு ஒரே பையன் எனக்கு சொத்தா சேர்த்து வச்சிருக்கேன் ஊரை சுத்தி கடன் வச்சிருக்கேன் அதையாவது வச்சிருக்கேன் பிள்ளையாடா நீ சேன கிழங்குல பெரிய சைஸ் மாதிரி கிழங்குன்னு சொன்னா கோவம் வரும் உனக்கு கிழங்குன்னு சொன்னா கோவம் வரும் எனக்கு கிழங்குன்னு சொன்னா வாய்வு அதை விடுப்பா நம்ம பணக்காரன் ஆகணும் அதுக்கு என்ன செய்ய போற அதுக்கு ஒரே வழி கள்ள நோட்டு அடிப்படையா இல்ல நல்ல நோட்டுக்கு வழி பண்ற

திரும்ப பயல என்ன செய்யற பாரு நான் தனியா வந்தா அடிப் போடுவீங்களா குடிரா வாமா கேட்டா அய்யோ அண்ணா கைக்கு புத்திக்குள்ள போறா படா எடக்கு படுது திரும்ப நாய்டா அப்படியே போயிடுச்சேன் உணர்ச்சி சரி சரி முதல்ல ஒழிச்சு வச்சிருக்கேன் அந்த முதல்ல அது இது எங்க வருங்கால மாமியார் அப்ப நான் சுத்தமா சரி போகும்போது சகுதி அள்ளி பூசிக்க சண்டை போட்ட மாதிரி மாதிரி தெரியும் கேள்விப்பட்ட ஓடி வர

சரவணன் முருகா உமேலே எனக்கு பெரிய விருந்தாக ரொம்ப நன்றிங்க எனக்கு அது போதோம் அது போதோம் நான் வரட்டுமா நான் வரட்டுமா கூட உங்கதா மறந்துட்டேன் இங்கதான வரேன் சொன்னாரு காணமே. சரசே சத்தம் கேக்குது என்னம்மா சரசே என்னம்மா

அப்படியா நான் என்னமோ நினைச்சேன் நினைக்கிறது இருக்கட்டும் அரசு விடுங்க நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத பார்த்தா யாராவது என்ன நினைப்பாங்க எலுமிச்ச மலத்தை காக்கா தூக்கிட்டு போதுன்னு நினைப்பாங்க ஐயா விடுங்க எங்க வீட்டுக்கு போறேன் நானு என்ன ஓடி ஓடி போயிடுறா கல்யாணம் ஆக போதுல அப்புறம் பாத்துக்கிறேன் குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே உன் ஜோடி அப்பா ஆறு மணி ஒண்ணுதான் இல்ல போன காரி என்னாச்சு அப்பா நீங்க சொன்னபடி அரசு காதலிச்சுட்டேன்

சின்ன வயசுல நான் விடாத பட்டமா வால் கட்டி விட்டுக்கிறேன் வால் கட்டாம விட்டுக்கிறேன் இப்ப பட்டத்தை பத்தி வழக்கம் கட்டம் வாங்க முருக பக்த முத்தம்மா யாரு ஒரு ஏன் பிரசண்டா முருகா கோச்சிட்டு போனாரு திரும்பி வந்து போட்டுக்கிட்டாரு ஏன் கோவிச்சிட்டு போனாரு அந்த பழனி முருகன் பழத்துக்கு கோச்சிட்டு போன மாதிரி இவர் சாப்பிட்ட பிறகு திருமலை பழம் கட்டாரு

சீக்கிரமா ஒரு பாலமுருகன் பிறக்கணும் அதுக்கு நீதான் தான் செய்யணும் அத்தை நாங்க முதலிரவு போறோம் நீங்க எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க வேலும் மயிலும் போல சரகமும் காவடியும் போல கந்தனும் சஷ்டியும் போல பழமும் பஞ்சாமிரதமும் போல நீங்க என்னைக்கும் இணை பிரியாம சந்தோஷமா வாழணும் சந்திர போற ஆசிர்வாதம் வாங்கிட்டு இருக்க எந்திரிடா ஆக வேண்டிய வேலையை கவனி என்னை பெற்றெடுத்த தந்தையே நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் உன்னை பெற்றதுக்கு கவலைப்படாம எப்படி இருக்க முடியும் ஏய்

நீங்க ரெண்டு பேரும் போய் ஒரு ரூம்ல படுத்துக்கீங்க நான் தனியா ரூம்ல படுத்துக்கிட்டு ராமாயணம் படிக்கிறது என்ன செய்ய நீங்க வாங்க சேர்ந்து படுப்போம் தம்பண்டி உங்க கூட படுக்கிறதுல என்ன பண்ண அட்டேப் பண்ணல நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு கொரட்ட விடுவேன் வாங்க யாரு கொரட்ட பிரச்சனை நீங்க பாத்து என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய் சொல்ல மாட்டா சொல்லுன்னா சொல்ல மாட்டேன் அங்க சொல்லுன்னா சொல்ல மாட்டேன்னா சொல்லுங்களை முத முத பார்த்தப்போ எப்படி இருந்தீங்க தெரியுமா

ஒரு பத்து பவுன் தேரும் பைத்து நாங்க இருவது முன்னாங்க பன்னண்டு நானாங்க இருவத்து நாங்க எதுக்கு புத்து மதிப்பா ஒரு முப்பது நேரம் தரும் ஆமா இந்த சைடுல ரெண்டு தொங்குதே எது ஜிமிக்கி அது எவ்வளவு ரெண்டு பவுன் ஆமா இந்த மாடு எவ்வளவு தேரும் ஏழு பவுன் தேரும் இந்த நெக்லஸ் அஞ்சு பவுன் தேரும் உன் கணக்கு முடிஞ்சு போச்சு ஆமா உங்க ஆத்தா நகையெல்லாம் எவ்வளவு தேரும் இப்ப இதெல்லாம் கேக்குறீங்க நாங்கெல்லாம் கணக்கு பண்ற பரம்பரை எத புள்ள பரம்பரை உங்க ஆத்தா எவ்வளவு போட்டுருக்காங்க அதே மாதிரி எங்க அப்பா உனக்கு போட வேண்டாம் இது எங்க அப்பாட சொல்லாட்ட உதப்பா ஐயோ இத விட்டு வேற ஏதாவது பேசுங்க வாங்க போய் பாப்பா முருகான் சத்தம் முருகா ஏடி ஏன் ஏன் கத்துற ஏ மர்மகனே பழனி ஆண்ட உருவத்துல பாத்தங்க அப்படியா ஏன் பையனையா ஏன் பையன் பழனி முருகன் வேஷத்துல பழனிக்கு போனானா அந்த பழனில இருக்க முருகனே மலையில இருந்து அந்த பக்கம் குதிச்சு கேரளாக்கு ஓடிடுவாரு எப்படி சொல்றீங்க பெத்த அப்பனுக்கே உடன் போல இருக்கே நம்மள படைச்ச ஆண்டவனுக்கு இருக்காதா என்ன எங்க அப்பா முருக படுக்க அறியலையா கூடாது கூடவே கூடாது அடியே சரச அடியே சரச அடியே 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 சரசு

இந்த நினைப்பா சொத்து எவ்வளவு இருக்கு தங்க நான் இருக்கு மறந்துட்டேன் எவ்ளோ முத்தமாக்கா என்ன பிள்ளை காய்ச்சல் கொதிக்கா போடுக்காடி என் கையால விபூதி போடுறது கூட என் மருமகம் கையால விபூதி போட்டா எல்லாம் சரியா போயிடும் என்ன

கொஞ்சம் வந்து விபூதி போட்டு வாங்களேன் மாமா இன்னும் முதலரவே நடக்கல அதுக்குள்ள எப்படி உங்க மகள் குழந்தை வரக்கம் பக்கத்து வீட்டு குழந்தை மாப்பிள ஏய் மாமா தொந்தரவு பண்றீங்க நான் ஒன்னும் தொந்தரவு பண்ணல உங்க அத்தை தான் தொந்தரவு பண்றா வர மாட்டேன் சொன்னா கேளுங்க வாங்க வாங்க மாப்ள வாங்க இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை உங்க கையால விபூதி போடுங்க மாப்ள ஏஏய் என்ன தொந்தரவு பண்றீங்க மாப்ள உங்க மகமே எனக்கு தான் தெரியும் கொஞ்சம் விபதி போடுங்க இதுல என்ன சக்தி என்ன சக்தி இருந்த குழந்தை சிரிச்சிருச்சு தெய்வ சக்தி தான் ஆசிர்வாதம் பண்ணுங்க பாப்பிள உங்களை பார்த்த உடனே அழுதுட்டு இருந்த சிரிச்சிருச்சு கொஞ்ச நாள்ல ஊரே சிரிக்க போகுது கண்முகண்ண பத்து நாளா காய்ச்சல் கிடந்த புள்ள மேல விபூதியை பூசுனாரு காய்ச்சல் பஞ்சா பறந்துருச்சு அப்ப விபூதி அள்ளி பூசுனாரா கண் பார்வம் வந்துருச்சாம் ஊம வாயில ஊதி அள்ளி போட்டாரு பேச ஆரம்பிச்சுட்டா நொண்டு புள்ளைக்கு விபூதி போட்டாரு புள்ள நடந்து போகுது என்ன சாப்பிடுறாரா ஆழம்பழமும் சாப்பிடறாரா அதான் பொருள் மொழின்னு இருக்காரு தாக்கி நான் நினைச்சது நினைக்கா வாய்க்கு நக்கனை கொண்டுதான் வாய்க்குள்ள கொண்டு சும்மா இருந்து இங்க பாருங்க எவ்வளவு கூட்டம் எவ்வளவு கூட்டம் இந்த நாட்டுல ஒருத்தனுக்கு கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சுன்னா கூடிட்டே இருப்பானுங்க வாழ்க வாழ்கன்னா வாழ்கன்னு சொல்லிட்டே இருப்பானுங்க ஒளிகே ஒளிகன்னா ஒளிகன்னு சொல்லிட்டே இருப்பானுங்க எப்பத்தான் விடுவானுங்க செத்தாதான் விடுவானுங்க செத்தால விட மாட்டாங்கன்னு அதுவும் சரிதான் இறந்த நாள் கொண்டாடுவானுங்க அது நிறுத்துங்கம்மா அத்த சாமி இப்படி நூத்துக்கணக்கான பேரு என் வாயில சர்க்கரை போட்டா என் உடம்புக்காக ஐயோ ஐயோ என் பையனுக்கு சக்கரையா ஊற்றாங்கலே கடைசியில என் பையன் சக்கர வியாதி வந்து சாக போறான் அடிச்சா கால் அடிச்சா வந்து தலையில உனக்கு அடிச்சிருவான்

அதக்கே சாமி உங்களுக்குனே ஐ நீங்க பழம் திக்க கூடாது அப்ப ஏன் படுங்கறீங்க படு ஆனா சாமி திக்க கூடாது நாங்க நிக்கறோம் அடுத்து பஞ்சாமரத்துக்கு பஞ்சாமரத்துக்கு சாமி இருக்கு முடி நரைஞ்சி போயிடுறோம் வேணா வேணா நரை தெரியல எங்களா சாமி உங்களுக்கு இல்ல ஊத்துங்கயா அய்யோ அய்யோ அப்படியே அப்படியே ஊத்து வஞ்சி ஊத்து வஞ்சி ஊத்து கை விட்டு வஞ்சி ஊத்து நீ

ஐயோ என் பையனுக்கு மொட்டை அடிச்சுட்டாலே உட்டா ஊருக்கே மொட்டை அடிச்சிருவா போல இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்றேன் மொட்டை அடிக்கிறது இது அடிக்கிறதுக்கு சும்மா இருக்க வாங்க சார் உள்ள வாங்க சார் வாங்க சங்கையா தம்பி எங்க வீடு எவ்வளவு பேரும் பூழமா இருக்கு இப்பதான் வர்றீங்களே சாமி கிட்ட பிரசாதம் வாங்கிக்கங்க நான் சாமியை தரிசிக்க வரல சார் வந்து என்டோமெண்ட் போர்டு ஆபீசர் சாமி பேரை சொல்லி உண்டியல் வசூல் பண்றவங்கள பிடிக்கிறவர் ஐயோ நான் இல்ல பாத்தீங்களா சார் நானும் அறுபடை வீடெல்லாம் சுத்தி இருக்கேன் ஆனா இப்படி ஒரு முருகனை நான் பார்த்ததே இல்ல ஊர்ல உள்ள ஜனங்க பணம் எல்லாம் இந்த உண்டியில தாங்க இருக்கு தம்பி நமக்குள்ள ஏன் வம்பு இருக்கிற ஆளுக்கு பதவி பிரிச்சுக்குவோம் இத முதல்ல சொல்ல வேண்டியதானே முத்துனதுக்கு அப்புறம் சொல்றீங்க இப்போ ஒண்ணும் பண்ண முடியாது எந்த சாமி பேரை சொல்லி உண்டியல் வசூல் பண்றீங்க என்ன வச்சுதாங்க என் மேல பழனி ஆண்டவர் இருக்காரா என்ன மொட்டி அடிச்சு பட்டை அடிச்சு கொட்டையும் கட்டி விட்டுட்டாங்க முத்தமா உங்க மேல ஆக்சன் எடுக்க போறோம் வேண்டாம் சார் இந்த உண்டியில படத்தை கொண்டு போய் பழனி உண்டியில புடைச்சுறேன் என் பையனை வச்சு வசூல் பண்ணீங்கல்ல அதான் அந்த பழனி ஆண்டவனுக்கே பொறுக்கல ஆ நீ மட்டும் யோக்கியமா ஒரு பொம்பளை காசை சுருட்ட பாத்தீல அதான் மக ரூபத்துல பழனி ஆண்டவரே வந்து எங்க கண்ணை திறந்தாரு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருந்தீங்க இந்த ஆளை உண்டியில உடைச்சிருப்பார் நாங்களா உண்டியில உடைக்கிற பரம்பரை

ஆமா இந்த கம்ப பிடிக்க நானா கிடைச்சேன் அப்பா நாங்க முதல்வருக்கு போறோம் எங்களை ஆசிர்வாதம் பண்ணுங்க நல்லா இருங்க போட்டுட்டு சட்டையை போட்டுக்கிட்டு வா அப்பா முதலுக்கு போகும்போது எப்படிமா மொட்டையோட போறது ஐ